அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம். ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம் என்கிறது ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். வைணவ மரபிலே ரெண்டு பரம்பரைகள் உண்டு. ஒன்று ஆழ்வார்கள் பரம்பரை, ஆச்சாரிய வழி வைணவ வழிக்குறவர்கள். அது நாதமுனி தொடங்கி தென்கலை சம்பிரதாயத்திலே மாமுனிகள் ஈராகவும், வடகலை சம்பிரதாயத்திலே வேதாந்த தேசிகர் அவருடைய வழியாகவும் இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒரு ஆறு பெரிதாக வந்து இரண்டு கிளைகளாக மாறுவது போல வடகலை தென்கலை என்று இரண்டு மரபுகள் வைணவத்திலே இருக்கின்றன. அந்த இரண்டு மரபுக்கும் தலைமை ஆச்சாரியராக விளங்கக்கூடியவர் ஸ்ரீமன் நாதமுனிகள். அவர் நாதத்தை மனனசீலராக நினைத்து கொண்டே இருந்தவர். அந்த நாதத்தை உபாசனை செய்து கொண்டிருந்தவர் தான் நாதமுனிகள். நாதத்தை மனனசீலராக சதா செய்து கொண்டே இருந்தவர் என்று சொன்னால் ஈஸ்வர தியானத்திலே இருந்தவர் அப்படி என்று பொருள். அதை யோக சாஸ்திரத்திலே வல்லவரான அவர் எம்பெருமானை சாட்சாத்கரிக்கக்கூடிய அந்த ஆற்றலை பெற்றிருந்தார். யோகாபியசத்திலே அவருக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. அவருக்கு ரெண்டு ரெண்டு தட்டில் ஒரு பக்கம் அருளி செயல், ஒரு பக்கம் யோகம். அந்த யோகாபியசத்தை குருகை காவலப்பன் என்கிற சீடருக்கு சொல்லித் தந்தார். 4000 திவ்ய பிரபந்தமான அருளி செயலையும் அர்த்த விசேஷங்களையும் யாருக்கு சொல்லித் தந்தார்? உய்யக்கொண்டார் என்னும் தம்முடைய சீடருக்கு அவர் சொல்லித் தந்தார். அவருடைய வழியாக அது மணக்கால் நம்பி ஆள வந்தார் ராமானுஜர் என்று அப்படியே வழி வழியாக வந்தது. இதை செய்து இந்த வைணவத்தை பரப்பியவர், வைணவத்தின் அருளிச் செயலை பரப்பியவர், ஆழ்வார்களுடைய பெருமையை இந்த உலகறியச் செய்தவர் யார் என்று சொன்னால் ஸ்ரீமன் நாதமுனிகள். அவர் அவதாரம் செய்தது ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்திலே. அந்த நட்சத்திரத்திலே காட்டுமன்னார் கோயில் என்று ஒரு ஸ்தலம் இருக்கிறது. வீராணம் ஏரிக்கரையினுடைய தலைமாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் காட்டு மன்னார் கோயில். மன்னனார்ன்னுட்டு அந்த சுவாமிக்கு பேர். இந்த மறைபொருளை பிடித்தால் எம்பெருமானை எட்டி பிடிக்கலாம். அதனால்தான் சொன்னார், இந்த எட்டெழுத்து மந்திரத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு. யார் சொன்னது? ஆழ்வாரே சொல்றார். அந்த எட்டெழுத்தை பிடித்தால் எம்பெருமானை எட்டி பிடிக்கலாம், அவன் சகலவித சௌகரியங்களையும் நமக்கு தருவான். அதனால்தான் எட்டாவது ராசி. அந்த எட்டாவது ராசி என்பது என்ன ராசி? நீர் ராசி. எம்பெருமான் எதிலே பள்ளி கொண்டிருக்கிறான்? நீரிலே பள்ளி கொண்டிருக்கிறான், பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறான். அதனால் அந்த கடல் ராசி, அது நீர் ராசி. அந்த நீர் ராசியை கடைந்தால் கிடைத்தது தேவர்களுக்கு அமுதம். அதே நீர் ராசியை கடைந்தால் கிடைத்தது நம்முடைய பிராட்டி என்னும் பெண்ணமுதம். அந்த பெண்ணமுதத்தை மார்பிலே எம்பெருமான் தாங்கி இருந்ததால் அமுதத்தை மார்பிலே தாங்கிய ஆறாவமுதனாக அவன் விளங்குகின்றான். அந்த ஆறாவமுதைய காதில் விழுந்தவொடனே இந்த நாதமுனிகளுக்கு சிலிர்த்து போனது. இந்த 1000 பாசுரங்கள் அல்லவா இது, இந்த 1000 பாசுரங்களையும் தேடி தொகுத்து இந்த தமிழகத்துக்கு தர வேண்டுமே என்று நினைத்தார். அதனால் அவர் என்ன பண்ணார், நேரா ஆழ்வார் அவதரித்த திருக்குருகூர் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார் திருநகரிக்கு சென்று அங்கே பராங்குசதாசர் என்கிற அந்த ஆழ்வாரனுடைய சீடரான மதுரகவி ஆழ்வார் அம்சத்திலே அவதரித்த அந்த பெருமகனாரை கண்டுபிடித்து அவர் மூலமாக கண்ணினும் சிறுத்தாம்பினை பெற்று அதை அந்த நூற்கடலை கடைந்து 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 தமிழ் வேதமாகிய தமிழ் வேத அமுதமாகிய அந்த அருளிச் செயலை நமக்கு தந்தார். அதனால தான் நாதமுனிகளுக்கு தமிழ் மறை தந்த வள்ளல். அவர் இல்லாவிட்டால் ஆழ்வாரனுடைய பெருமையை யார் அறிந்திருக்க முடியும்? அவர் இல்லாவிட்டால் நமக்கு இந்த ஆழ்வாரனுடைய அருந்தமிழே கிடைத்திருக்காது. இன்றைக்கு அந்த அனுஷ நட்சத்திரத்தை விட்டு காட்டுமன்னார் கோயில் மட்டுமல்ல, ஒவ்வொரு திருமாளிகை, இந்த திருமாளிகையிலே எப்படி தமிழ் பிரபந்தங்களை வைத்துக்கொண்டு திருவாராதனம் செய்ய வேண்டும் என்று அந்த திருவாராதன கிரமத்தை காட்டி கொடுத்தவர். தமிழின் மூலம் இறைவனை வழிபடுகின்ற முறையை. அதனால்தான் கோயிலில் வைணவத்திலே ஆலயத்திலே கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது அந்தந்த திவிதேச பாசுரங்களை அங்கங்கே இருக்கக்கூடிய பட்டாச்சாரியர்கள் ரொம்ப அழகாக அந்த திருமேனியை தமிழிலே வர்ணனை செய்து வர்ணித்து நம்முடைய மனதிலே அந்த எம்பெருமான் அந்த மொழியின் மூலமாக, செவியின் மூலமாக, கண்ணின் மூலமாக புகும்படியாக உபகாரம் செய்கின்றார்கள். ஆழ்வார்கள் சீர்மையை வேறு யார் அறிய முடியும்? ஆகையினால நமக்கு வழிகாட்டியாக விளங்கிய அந்த நாதமுனிகள், அப்படிப்பட்ட அந்த நாதமுனிகளுடைய திருநட்சத்திரத்தை அந்த நாதமுனிகளை நினைத்து கொண்டு ஒரு நிமிஷமாவது கொண்டாட வேண்டும். காட்டுமன்னார்குடியிலே 10 நாட்கள் இந்த ஆச்சாரியனுடைய வைபவம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அவருடைய அவதார திருமாளிகை காட்டுமன்னார் கோயிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் குப்பங்குழி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஒரு நாள் நாதமுனிகள் அந்த குப்பங்குழி என்கிற இடத்துக்கு வருவார். அதே மாதிரி அவருடைய திருவரசு அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு முன்னாடி அவருடைய திருவரசு சொர்க்கப்பள்ளம் அப்படிங்கிற இடத்திலே அமைந்திருக்கிறது. அங்கேயும் அவருடைய சன்னதிகளெல்லாம் இப்பொழுது அற்புதமாக எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாதமுனிகளை இந்த அவதார திருநட்சத்திர நாளிலே நாம் நினைத்து கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் அவருடைய வாழு திருநாமத்தை பாட வேண்டும். ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே. ஆனி மாதம் அனுஷத்திலே அவதரித்தவர். ஆள வந்தார்க்கு உபதேசம் அருளி வைத்தான் வாழியே. அவருக்கு அடுத்த ஆச்சாரியர் யாருன்னு சொன்னால் அவருடைய திருப்பேரனான யமுனை திரவர் என்று சொல்லப்படுகின்ற ஆள வந்தார். பானு தெற்கில் கண்டவன் சொல் பலவுரைத்தான் வாழியே.
பானு என்றால் சூரியன், தெற்கிலே சூரியன். தெற்கிலே சூரியன் பார்க்கணும்னா வடக்கில் போய் தான் பார்க்கணும். அப்போ வடக்கில் மதுரகவி ஆழ்வார் போய் தெற்கிலே ஒரு ஒளியை பார்த்து இங்கே வந்து நம்மாழ்வாரை அவர் சாட்சாத்கரித்து அவரிடத்திலே இருந்து எல்லாவற்றையும் பெற்றார். நம்மாழ்வாரை தரிசனம் செய்து அவரிடத்திலிருந்து தமிழ் மறையை பெற்றார். அதனால் பானு தெற்கில் கண்டவன் சொல் பலபுரைத்தான் வாழியே, பராங்குசனார் சொற்பிரபந்தம் பரிந்து கற்றான் வாழியே. அவருடைய வம்சத்தில் வந்த பராங்குசர் அவர் சொல்படியாக கண்ணினும் சிறுத்தாம்பு பாசுரத்தை 12,000 உருப்போட்டு நம்மாழ்வாருடைய தரிசனத்தை பெற்று நான்மறையாகிய 4000 திவ்ய பிரபந்தத்தையும் பெற்றார். அதை என்ன பண்ணார்? கானமுற தாளத்தில் கண்டிசைத்தான் வாழியே. அதில் இயல் இசையாக பிரித்து 3000 இசையாகவும் 1000 இயலாகவும் தொகுத்து தாளத்திலே அமைத்து கொடுத்தார், பண்ணமைத்து கொடுத்தார். கருணையினால் உபதேச கதியளித்தான் வாழியே. உபதேசம் செய்கின்ற ஆச்சாரிய பரம்பரையை கருணையினால் உருவாக்கி கொடுத்தார். நானிலத்தில், அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்றார், நானிலத்தில் குருவரையை நாட்டினான் வாழியே. நலம் திகழும் நாதமுனி நற்பதங்கள் வாழியே. நமக்கு நன்மையை செய்யக்கூடிய அவருடைய திருவடிகள் வாழியவே என்று குறைந்தபட்சம் இந்த வாழி திருநாமத்தையாவது அன்றைக்கு பூஜை அறையிலே சொல்லி நாதமுனிகளினுடைய அந்த நல்லருளை நாம் பெற்று உய்ய வேண்டும்.